Dindigul மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் சித்தூர் ஊராட்சியில் உள்ள நரிக்குறவர் காலனியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் சித்தூர் ஊராட்சியில் உள்ள நரிக்குறவர் காலனியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு அங்கு வசிக்கும் மக்களின் தேவைகளை கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கையில், திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்களின் கீழ் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் தொடர்பாக இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. சித்தூர் ஊராட்சியில் உள்ள நரிக்குறவர் காலனி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அங்கு வசிக்கும் 31 குடும்பங்களுக்கு வருவாய்த்துறை மூலம் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்த பட்டா நிலங்களுக்கு ஊரக வளர்ச்சித்துறை மூலம் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கு இன்று கள ஆய்வு செய்யப்பட்டது. சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேற்கொள்ள உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இங்கு வசிக்கும் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மகளிர் திட்டத்தின் மூலம் சுய உதவி குழுக்கள் அமைத்து அவர்கள் சுய தொழில் தொடங்கிட உரிய பயிற்சி மற்றும் வங்கி கடன் உதவிகள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெளியூர்களிலிருந்து இடம்பெயர்ந்து வந்து இங்கு வசிக்கும் குழந்தைகளை கண்டறிந்து அவர்கள் தொடர்ந்து பள்ளிக்கு சென்று கல்வி பயிலவும், 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்த சிறார்களை உயர்கல்வி பயிலவும் தொழிற்கல்வி பயிலவும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். ஆய்வின் போது வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், குமரன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.